பணமுடியவில்லை கடலூர் டிவினே இருக்கு லட்சுமி வணக்கங்கள் இப்போ நான் பார்க்க போது வர ராசி பலன் அஞ்சாம் தேதியிலேருந்து தேதி வரை எப்படி இருக்க போது தான் பார்க்கப்பறம் எப்பவும் சொல்கிறாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்க்கிற லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கிறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அதுக்கப்புறம் முதல்ல வரது புது பலன்கள் அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வரும் ஸோ என்ன உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்திரங்கள் வரும் அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் மகர ராசி ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி ரெண்டில் இருக்கா ஸோ இருந்து அவர் வந்து உங்களுக்கு குருவின் சாரத்தில் போகும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் சனி வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும் பேச்சில் வந்து ஒரு பிடிவாதம் குடும்பத்தில் இருக்க ஒரு டிக்கெட் வந்து ரொம்ப பிடிவாதம் முடிகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கணும் மற்றபடி வந்து சுப நிகழ்ச்சியை சார்ந்த விஷயங்கள் குழந்தையோட திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து கைகூடி வருவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ அதில் நல்ல விஷயங்கள் தான் யாருடைய ஜனநகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கோ அப்போ வந்து எல்லாமே க்ளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி குரு வந்து ஐந்தில் இருக்கும்போது அது சந்திரனுடைய இருக்கும் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ நல்ல விஷயந்தான் அதுக்கப்புறம் போது உங்களுக்கு நான்காம் அதிபதியான செவ்வாய் நான்கு பதினொன்றாம் செவையான ஐந்தில் இருக்கும்போது சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்பு நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் வந்து சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது அதுவும் சந்திரனுடைய சார்ந்துடும் போது குழந்தைகளுக்கு திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஐன்ஸ்லாம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான சுக்கரன் எட்டில் இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் நம்ம வந்து மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக உங்கள் பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் மன வேதனையை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக ஏன்னா எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும் பழகணும் ஆறாம் அதிபதியான புதன் ஸோ ஆறாம் அதிபதியான எட்டில் இருக்கும்போது வேலையில் தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ் ஒரு டென்ஷன் நம்ம எதிர்பார்க்காதது நடக்கல அப்படிங்கிற ஒரு ஃபீல் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஏன்னா வந்து அந்த புதன் வந்து எட்டில் இருக்கும்போது விஷயங்களை பண்ணும் ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் ஸோ வேலையில் ரொம்ப கவனம் தேவை ஏழாம் அதிபதியான சந்திரன் ஸோ ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செவ்வாய் புதன் வாக்கில் வந்து கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டம் கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் மற்றபடி வந்து ஒன்பதாம் தேதி மாதிரி புதன் வந்து எட்டில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களில் ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷன்ஸ் இருக்கலாம் அது மட்டும் இல்லாமல் பிரயணங்கள்ல வந்து தே ரொம்ப கவனமாக இருக்கணும் பிரயாணங்கள் வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் மதி சுக்கரன் எட்டியில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் மாமியார் சம்பந்தமான உறவுகளால் கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகிறோம் ரொம்ப கவனமாக இது ரெண்டு பக்கமும் ஸோ பையன் அதுக்கு போனால் இருக்கிறதுக்கான அவங்களோட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கணும் ஸோ இதெல்லாமே வந்து நம்மளை மன உளைச்சலை ஏற்படுத்தும் பிரயணங்கள்ல வந்து ரொம்ப ரொம்ப கவனம் தேவை தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சின்ன ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகிறோம் ரொம்ப கவனமாக இருக்கணும் பதினாம் அதிபதியான சிவை வந்து ஐந்தில் இருக்கும்போது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஒரு ஒரு அற்புதமான விஷயங்கள் நடக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான இவ்வளோ ரொம்ப இருக்குங்க அதுக்கப்புறம் பனிர உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் அதிபதியான குரு வந்து ஐந்தில் இருக்கும் நிகழ்ச்சி நடத்துவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள் ஸோ பொது பலன்கள் வந்து ஜென்ரலாக வரதான் இப்போது வந்து தசாபத்தி பலன்கள் எப்படி தசாபத்தி பலன்களில் வந்து பார்த்தீங்கன்னா மகர் லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஏழில் இருக்கும்போது கணவன் மனைக்க தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கானவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும் மகர் லக்னமாக இருந்து சந்திர தசாபத்தி அந்திரம சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செவ்வாய் புதனில் வந்து கொஞ்சம் மன ரீதியான ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்துவதற்கான ஆகிறோம் ரொம்ப கவனமாக இருக்க அந்த ரெண்டு நாளைக்கு அப்புறம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது அதுக்கப்புறம் மகரலக்னமாக செவ்வாய் தச ராகு தசாபுத்தி அந்திரம்னு பார்த்திங்கன்னா ராகு வந்து உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கிறார் ஸோ இருந்து அவர் வந்து போகிற சனியோட சாதம் சின்ன சின்ன கழகங்கள் ஏற்படுவதற்கான ஆகிறோம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நடத்துக்கணும் அதுக்கப்புறம் லக்னமாக இருந்து குரு தசாபுதன் குரு வந்து அஞ்சில் இருக்கார் ஸோ மூணாம் அதிபதி அஞ்சிலிருந்து செவ்வாயோட சாதத்தில் போது சுப நிகழ்ச்சியை சார்ந்த விஷயங்கள் காதல் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக குழந்தைகளுடைய திருமணம் சுப நிகழ்ச்சிகளுக்காக கொஞ்சம் மெனக்கட்டு அலைச்சல்கள் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குங்க ஸோ மகரலக்கணமாக இருந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருந்து அது வந்து ஐந்தாம் அதிபதியில் இடத்துல இருக்க குருடைய சாதத்தில் போகும்போது நிறைய சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன கழகங்கள் இருந்தாலும் சுப நிகழ்ச்சியாக கொஞ்சம் அலைச்சல்கள் மேலும் மெனக்கெடுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மகர் லக்னமாக அது சனி தசாபத்தி இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன கழகங்கள் இருக்குங்க ஏன்னா வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குருடைய சாதத்தில் வரும்போது குடும்பத்துக்கு புதிய வரவுகள் வருவதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ புதிய வரவுனால் அது குழந்தையாக இருக்கலாம் மருமகளாக இருக்கலாம் இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான ரொம்ப நல்லா இருக்குது மகர லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் பதி வந்து எட்டில் இருக்கும்போது வேலை விஷயங்களில் ரொம்ப கவனமாகிடும் கடன் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாகும் வெளியூர் வெளிநாடு பிரயணங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் கொஞ்சம் மன உளைச்சலை ஏற்படுத்துங்கிறதான் கொஞ்சம் பார்த்துங்க அது வந்து பார்த்திங்கன்னா சட்ட ரீதியான லீகல் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனை வருமான ரொம்ப கவனமாக இருக்கணும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னமாக இருந்து சுக்கர தசாபுத்தினு சுக்கரம் வந்து எட்டில் இருந்து ரொம்ப கவனம் குழந்தைகளோட விஷயங்கள் தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு கலோட்டங்கள் ஒரு சின்ன கடன் நெருக்கடிகளோ ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் கொஞ்சம் வாக்குவாதங்கள் வருவதற்கானவங்களும் ரொம்ப கேரளாக இருக்கணும் ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் இருக்கணும் ஒரு பிரார்த்தனை அவசியம் மனதார இரணை பிரார்த்தனை கண்டிப்பா தடவை பொறுத்த கனவாக ரொம்ப சிறப்பாக டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்து ஒரு எங்கள் ஜிகே என்னோட குருநாதர் வந்து சொன்ன ஒரு விஷயம்தான் மேஜராக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து எதை ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டியுமோ எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியாது என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் வெளியில் வர முடியாதுங்கிறத தவிக்கிறவங்க தான் நிறைய பேர் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எங்கள் சார் சொன்னது வந்து ஒரு குருக்கள் ஒரு கோயில் குருக்கள் அவருக்கு வந்து வந்து எதை பற்றியுமே தெரியாது பட் இருந்தாலும் அவருக்கு வந்து ஆம்பளைப்பூர்ல போகிறக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு சொல்லிட்டாருன்னு சொல்லிவிட்டு அவர் வந்து ஆம்பளை பிள்ளை பிறக்கும் போறக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பொம்பளை பிள்ளைங்கள பெற்றுட்டாருங்க ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் ரியலைஸ் பண்ணுவோம் அய்யோயோ என்ன எப்படி கரை சேர்க்க போகிறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கெலாம் ரொம்பவும் அல்லாடி போய் உட்காந்துருந்தார் அந்த மனிதர் ஸோ அதுப்போ வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜோதிடம் இந்த மாதிரி விஷயங்களை இறங்கி பார்த்து அவர் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா அதுக்கப்புறம் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் எங்கள் குருநாதர் அவர் மீட் பண்ணும்போது அவர் சொன்னார் ஒன்பது பொண்ணுக்கு வந்து நான் பன்னெண்டு பொண்ணு ஒம்பது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் ஒவ்வொரு பொண்ணுக்குமே நூறு சவரன் வந்து நகை போட்டு கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிற லெவலில் சொல்லியிருக்காரு ஒன்றுமே புரியல எப்படி அது சாத்தியமாச்சு அப்படின்போது அவர் சொல்லுவாராம் ஒரு நாள் வருதுன்னா இன்றைக்கி ஒரு நாள் இருக்குன்னா அதோடய திதி நட்சத்திரம் கரணம் கிழமை இதுக்கான எல்லா விஷயத்துக்கான தெய்வங்களை நான் வழிபட்டுருவேன் ஸோ டெய்லி வந்து ஒரு திதி இருக்குன்னு வச்சுமே தெய்வத்தை அவங்க வந்து அன்றைக்கி இருக்க திதியோடைய தெய்வத்தை வழிபட்டுறது அன்றைக்கி இருக்க யோகா தீபத்தின்னு ஒன்று வரும் யோகம்னு ஒன்று வரும் ஸோ யோகத்துக்கான வழிபாடை பண்ணிடுறது அது ஒரு நட்சத்திரம் வரும் ஸோ நட்சத்திரத்துக்கான ஒரு வழிபாடையும் பண்ணியது அப்புறம் கிழமை கிழமைக்கான வழிபாடும் மன்னிர் ஸோ இந்த மாதிரி அப்புறம் கர்ணம் கர்ண மொத்தம் இந்த அந்த அஞ்சு ஐட்டம் ஸோ கர்ணநாதன் ஒருத்தர் இருப்பார் ஸோ அன்றைக்கு என்ன கர்ணநாதன் இருக்கோ அந்த கர்ணநாதனுடைய வழிபாடு பண்ணிடுவார் ஸோ இந்த அஞ்சு விஷயத்தையும் அவர் கண்டினியூவாக பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக வந்து அவருக்கு மேஜிக் மாதிரி பெண் குழந்தைகளும் கரைசேர்த்துலாம் இத்தனையும் ஒரு கோயில் ஒரு கல ஒரு பெரிய வருமானம்லாம் கிடையாது எப்படி சாமி சொல்லுவீங்க போது யாராச்சும் ஒருத்தர் வந்து பெரிய மனுஷன் வருவான் கோயிலுக்கு கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு வருவார் ஏதோ பிரச்சனை நினச்சி அழுவார் என்ன விஷயம்னு கேட்பேன் அவர் ஒரு பிரச்சனையை சொல்வார் இந்த மாதிரி வந்து உதாரணத்துக்கு ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது ஆனால் திடீர்னு பார்த்தா காது கேட்காமல் போயிடுது என்னன்னு இல்லைங்க நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன் அவர் சரிங்க நான் பண்ணுறேங்க என்பார் அப்போ நீங்கள் நல்லபடியாக ஆச்சுன்னா எனக்கு எதாச்சும் பண்ணி கொடுக்கணும் இந்த மாதிரி எனக்கு பொண்ணுங்கிற நீங்கள் கவலைப்படாதீங்க ஒரு பொண்ணுடைய கல்யாண செலவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவார் ஆனவங்க அவங்க பிரச்சனை தீர்ந்து எனக்கு வந்து அந்த க பொண்ணுக்கு தேவையான நகை நட்டு போட்டு அவரே கல்யாணம் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து வந்து தான் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பெண்களை வந்து நான் கரை சேர்த்தேன் அப்படின்னா ஸோ ஒரு பிரார்த்தனை ஒரு பிரார்த்தனைக்கு வந்து எவ்வளோ ஒரு வலிமை இருக்குது அது வந்து ஒரு திதி கர்ணம் நட்சத்திரம் கிழமை யோகம் இந்த அஞ்சுக்கு அஞ்சு நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க இந்த அஞ்சையும் வந்து படிச்சுட்டு வந்தாலும் யோகம்னு சொல்கிறாங்க ஸோ பஞ்சாங்கம்னு சொல்லுவோம் அதை தான் ஸோ இந்த பஞ்சாங்கத்தை படிப்பது ரொம்ப யோகம் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு அங்கங்களையும் நீங்கள் வழிபாட்டில் கொண்டு வந்துட்டிங்கனாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக அடுத்த லெவல் போடுறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது நீங்கள் பரிசித்து பாருங்கள் ரொம்ப பிரச்சனை உள்ள ஆட்கள் ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது நான் எதுவுமே சமாளிக்க முடியாதில்ல அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக இதை வந்து அப்ளை பண்ணி பாருங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அன்றைய நாட்களில் வருகின்ற இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிடுற சிறப்பான வாழ்க்கை சிறப்பான ஒரு எப்பேற்பட்ட விஷயத்தில் நீங்கள் வெளியில் வந்துடலான்றதுதான் உண்மையான விஷயம்னு சொல்லிட்டு உங்களிடது நன்றி கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்